அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பான சகோதரர்களே, நாங்கள் இஸ்லாமிய உடலுறவு சட்டத்தின் அடுத்த தலைப்பு கணவன் தயாராகுதல் என்ற தலைப்பில் இரண்டாவது நன்னடத்தையும் வசீகரமும். கணவனின் உளவியல் தயார் நிலையில் முக்கியமானதொரு கூறு உடலுறவுக்கு முன் மனைவியை நல்ல விதமாக நடத்துதல், அன்பாக பேசுதல், விளையாடுதல், பாசம் காட்டுதல் போன்றவற்றை கணவன் தன் மனைவியை உடலுறவு நாடும் வேளையில் மட்டுமல்லாமல் எல்லா நேரங்களிலும் கண்ணியமாக நடத்த வேண்டும் என பொதுவாக இஸ்லாம் கட்டளையிடுகிறது. அல்லாஹ் கூறுகிறான், அவர்களோடு நல்ல முறையில் வாழ்க்கை நடத்துங்கள், அவர்களுடன் சேர்ந்து வாழ நீங்கள் விரும்பாவிட்டாலும் பொறுமையை கைக்கொள்ளுங்கள். ஏனெனில் ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம், ஆனால் அல்லாஹ் அதில் பல நன்மைகளை வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான். ஒருவர் தன் மனைவியை சொல்லிலும் செயலிலும் பரிவோடு நடத்த வேண்டியதன் முக்கியத்துவத்தை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தியுள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மிகச்சிறந்த நற்குணம் கொண்டவர்களே மிகச்சிறந்த இறை நம்பிக்கையாளர்கள் ஆவார். மேலும் உங்கள் பெண்ணிடம் மிகச்சிறந்த முறையில் நடந்து கொள்வோர்களே உங்களில் மிகச்சிறந்தவர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக திர்மிதியில் பதிவான ஹதீஸ். ஒரு கணவர் தன் மனைவியை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை எடுத்துக்காட்டாய் நிகழ்ந்தார்கள். அவர்கள் தம் மனைவியர் மீது மிகுந்த பண்பும் பரிவும் கொண்டு அவர்களை நட்புடன் நடத்தினார்கள். அவர்களிடம் பாசமாகவும் நகைச்சுவையாகவும் தாராளமாகவும் இருந்தார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் மனைவியருடன் சிறந்த முறையில் நடந்து கொண்டதற்கான பல எடுத்துக்காட்டுகள் நபிமொழி தொகுப்பினால் காணப்படுகின்றன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், உங்களில் மிகச்சிறந்தவர் உங்கள் குடும்பத்தாரிடம் மிகச்சிறந்த முறையில் நடப்பவரே. நான் என் குடும்பத்தாரிடம் மிகச்சிறந்த முறையில் நடந்து கொள்கிறேன் என்று கூறினார்கள். சுனனு இப்னு மாஜா. மனைவியை அன்போடு நடத்துவது இஸ்லாத்தின் பொது விதி. ஒருவர் உடலுறவு கொள்ள நாடும் பொழுது இது மிகவும் தேவையாகின்றது. படுக்கை அறைக்கு வெளியில் தம்பதியர் நடந்து கொள்ளும் விதம் படுக்கை அறை செயல்பாடுகளில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். உறவுக்கு தேவையான சூழலை உருவாக்குவதற்கு கணவன் பண்பாகவும் பாசமாகவும் இருந்து அவள் மயங்கும் வகையில் தன் காதலை வெளிப்படுத்த வேண்டும். பெண்கள் தங்களிடம் கூறப்படும் சொற்களாலும் அதில் பொதிந்துள்ள பொருளாலும் உறவுக்கு தூண்டப்படுகின்றனர் என்பதை அவர் மறந்துவிடக்கூடாது. அதாவது அவருடைய சொற்கள் அவளுக்கு எத்தகைய உணர்வை ஏற்படுத்துகின்றன என்பதே முக்கியம். அது முழுவதும் ஒரு செயல் தொகுப்பு. அதில் ஒவ்வொரு சிறிய விஷயமும் முக்கியமானது. திடமான உடலுறவு அனுபவத்திற்கு வழிவகுக்கக்கூடியது. இது பற்றி குர்ஆனில் மறைமுகமாக சுட்டிக்காட்டியுள்ள அல்லாஹ் கூறுகிறான், உங்கள் மனைவிகள் உங்களுக்கு விளைநிலங்களாவார். எனவே நீங்கள் விரும்பிய புறத்திலிருந்து உங்கள் விளைநிலங்களை அணுகுங்கள். எனினும் முன்னதாக உங்களுக்கென சில நற்செயல்கள் செய்து கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். குர்ஆன் விரிவுரையாளர்களில் சிலர் எனினும் முன்னதாக உங்களுக்கென சில நற்செயல்களை செய்து கொள்ளுங்கள் எனும் சொற்றொடர் உடலுறவுக்கு முன் நிகழும் விஷயங்களின் முக்கியத்துவம் பற்றியே சுட்டிக்காட்டுகின்றனர். இதில் சரியான எண்ணம் கொள்ளுதல், பொருத்தமான துவா ஓதுதல், ஆசையை அதிகரிக்க முன் விளையாட்டில் ஈடுபடுதல், காரியத்தை எளிதாக்குதல் போன்றவற்றை அடங்கும். ஒருவர் தம் மனைவியை கொடுமையாக நடத்துவது, பிறகு அவளுடன் உடலுறவுக்கு ஈடுபடுவது எந்த அளவிற்கு ஈனத்தனமான செயல் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சித்தரிக்கின்றார்கள். உங்களில் ஒருவர் தன் மனைவியை அடிமையை அடிப்பது போல் அடித்துவிட்டு பின்னர் மாலையில் அவளுடன் உடலுறவில் ஈடுபடுவதா? சஹீஹ் அல் புகாரி. இங்கே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகைப்பை வெளிப்படுத்துகிறார்கள். ஒருவர் தம் மனைவியை கொடுமைப்படுத்திவிட்டு பின்னர் அவளுடன் உடலுறவு ஈடுபடுவதற்கு துணிச்சல் வந்து விட்டதோ என வியக்குகிறார்கள். இதனால் தான் நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தன் மனைவியை பொலிக்குதிரையை அடிப்பது போல் அடித்துவிட்டு பின்னர் எப்படி அவளுடன் படுத்துறவாட இயலும் என்று கூறுகின்றார். சஹீஹ் புகாரி. வேறு வார்த்தைகளில் கூற வேண்டுமெனில், ஒருவர் தம் மனைவியை கடுமையாக நடத்தி அக்கிரமம் புரிந்துவிட்டு பிறகு தன் பாலுறவு எத்தனிப்புகளால் அவள் தூண்டுதல் அடைய வேண்டுமென எப்படி எதிர்பார்க்க முடியும்? முஸ்லிம் கணவர்கள் இந்த எச்சரிக்கையை கவனத்தில் கொள்வது அவசியம். சில ஆண்கள் படுக்கை அறைக்கு வெளியே தங்கள் மனைவியை பரிவோடு பாசத்தோடு நெருக்கத்தோடும் நடத்த தவற விடுகின்றனர். ஆனால் உடலுறவு வேளையில் திடீரென அன்பு, பாசம், கருணை எல்லாவற்றையும் கொட்டுகின்றனர். இது சுயநலம் மட்டுமல்ல, மனைவியை அவர் எத்தகைய அந்தஸ்தில் வைத்துள்ளார் என்பதை காட்டுகிறது. உடலுறவுக்கு முன் நளினமும் பாசமும் காட்டுதல் நபி வழியாகும். கணவன் தன் மனைவியை மயக்குவதற்கு தன்னுடைய சொல் செயல் மூலம் பொருத்தமான உத்திகளை கையாள வேண்டும். இதன் மூலம் அவருடைய பாலுறவு எத்தனிப்புகளை மனைவியும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்பாள். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை நாங்கள் முழுமையாக பார்த்து பிரயோசனம் பெறுவதற்கெல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அடுத்த தலைப்பு உடலுறவுக்கு முன் என்ற தலைப்பில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் அடுத்த வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.